வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. வாசலில் பார்க்கும்போது லட்சணமாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க, அதையும் பாருங்கள். அப்புறம் ஈஸி கலர் கோலம்னு ஒரு கலர் கோலம் சேனல் இருக்குதுங்க, அதையும் பாருங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், இது ஒரு சிம்பிள் கோலம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி கோலம் போடலாங்க. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, லட்சணமாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு கோலத்தை செவ்வாய் வெள்ளிக்கு போடலாங்க, அருமையாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருந்ததுங்க. Thank you, thank you for வாட்சிங்.